ஒரு வரலாற்று உண்மையை பாருங்க. இமாமே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கர்பலாவிலே உள்ள போது, கர்பலா மைதானத்தில் இருந்த போது ஆல பைத் அவனுடைய குடும்பம் மட்டும்தான் இருந்தது. கர்பலாவுக்கு நேரா போயில்ல. கூஃபாவாசிகள் ஆயிரக்கணக்கான லெட்டர் கடிதம் எழுதினார்கள், நான் உங்களைத்தான் கலீஃபாவை ஏற்றுக்கொள்வோம், உங்களைத்தான் அமீராக ஏற்றுக்கொள்வோம், யசீதுடைய தலைமையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஆயிரக்கணக்கான கடிதம் எழுதினார்கள். அதை நம்பித்தான் ஹுசைன் ரலியல்லாஹு பயணம் செய்தாங்க. கூஃபாவுக்கு கிட்ட போயிட்டாங்க. கர்பலா மைதானம் பக்கத்தில் இருக்கிறது. யாரும் உதவிக்கு வரல, யாரும் உதவிக்கு வரல. ஆனால் அந்த கூஃபாவாசிகளுக்கு தெரியும், அன்று இருந்த உலக மக்களுக்கு தெரியும், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹக்கில இருந்தார்கள், உண்மையின் பால் இருந்தார்கள், சத்தியத்திலே இருந்தார்கள். இந்த விஷயம் தெரிந்தும் கூட அந்த கூஃபாவாசிகள் உதவிக்கு வரவில்லை. சகோதரர்கள், அது எப்படி தெரியுமா இருக்கு? இந்த காலத்தில் நடக்கும் காட்சி போலதான். பலஸ்தீன் மக்கள் உண்மையில இருக்கிறாங்க, ஹக்கில இருக்கிறாங்க. இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய கொடியவன், இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய கொடியவன் இதுவரை நாற்பதாயிரம் கிட்டத்தட்ட ஆண்களையும் பெண்களையும் முஸ்லிம்களையும் குழந்தைகளையும் கொன்று குவித்து விட்டான். எண்பதாயிரம் பேர் நிரந்தரமான ஊனமுற்றவர்களாக இருக்கிறார்கள். பத்து லட்சம் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கி விட்டான். சகோதரர், சிந்தித்து பாருங்க, அன்றைய தப்பு மக்கள் செய்தார்களே, ஏன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உதவி செய்து விட்டால் யசீத் எம்மை அடிப்பான், கொல்வான், நம்மை கருவறுப்பான் என்று எப்படி பயந்தார்களோ அதே போன்றுதான் இன்று ஐம்பத்தி ரெண்டு முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலுக்கு பயந்து செத்து கிடக்கிறது. ஐம்பத்தி ரெண்டு நாடு தலைமைகள் இருக்கிறார்களே, அந்த அமீர்கள் இருக்கிறார்கள், லீடர் இருக்கின்றார்களே, கோழைகளாக இருக்கிறார்கள் சகோதரர்களே. இப்படிப்பட்ட கோழைகள் நமக்கு அமீர் தலைவர் என்று சொல்வது நமக்கு வெட்கமாக இருக்கிறது. ஒரு இஸ்ரேல் எல்லாமே சேர்ந்தா ஒண்ணுக்கு போய் தான் முழுகி போயிடுவான். அப்படி இருந்தும் கூட ஐம்பத்தி ரெண்டு நாடுகள் அவனை பார்த்து பயப்படுகிறது, அஞ்சுகிறது என்று சொன்னால் சகோதரர் சொல்லு சிந்திக்கக்கூடிய விஷயம் தெரியுமா? இன்றும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் பேசுவார்கள், அதாவது பலஸ்தீன் மக்களை கொன்று குவித்தார்கள், அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகள் வேடிக்கை பார்த்தது என்று. நமக்கு எவ்வளவு பெரிய அவமானம் கேடு தெரியுமா? நாம் அந்த அன்னைக்கு நடந்து துடிக்கிறோம் இல்ல, ஹுசைன் ரதி யாரும் உதவி செய்யல, யாரும் போலையே, யசீதுக்கு பயந்து அவனும் போல. அதே போல இஸ்ரேலுக்கு பயந்து பலஸ்தீன் பக்கம் யாரும் போக மாட்டோம் முஸ்லீமா இருக்கக்கூடிய நம்ம. எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. முஸ்லிம்கள் சகோதரி கண்டிப்பாக சிந்திக்கக்கூடிய விஷயம்.